சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் என்ன பிரார்த்தனை இருக்கும் அப்படின்னா, ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் ஒவ்வொருத்தருடைய பிரார்த்தனையும். ஆனால் அப்படி எல்லாராலையும் ஆரோக்கியமாக இருக்க முடியுதான்னு பார்த்தோம்னா ஒரு சில நேரங்கள்ல இருக்காது. அது காரணம் என்ன அப்படின்னா, பூர்வ ஜென்மாவனுடைய கர்ம வினைகள். நாம் எல்லாம் நினைக்கிறது இந்த ஜென்மத்தில் நாம் பிறந்திருக்கோம், இந்த வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு புதுசுன்னு. உண்மையில் என்ன அப்படின்னா, இந்த ஜென்மத்தில் நமக்கு என்னெல்லாம் நடக்கிறதோ இதெல்லாம் இந்த ஜென்மத்தில் செய்த காரியங்களினுடைய பலன் அல்ல. இந்த ஜென்மத்தில் நமக்கு என்னெல்லாம் வாழ்க்கையில் நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ இது எல்லாமே பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்தே அமையுது. அதனால தான் சொன்னது, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நமக்கு வாழ்க்கையில் நடக்கிற கெட்டதும் சோதனைகளும் நல்லதும் சந்தோஷ நிகழ்வுகளும் இதெல்லாம் அடுத்தவர்களால் வர்றதில்லை, நாம் செய்த கர்மத்தின் வினையால் நமக்கு வருது. நமக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த ஜென்மம், அதோடு கூட இதுக்கு முன்னாடி எடுத்த பிறவியில எப்பவோ நாம் செய்த ஒரு புண்ணிய காரியம். நமக்கு ஒரு சோதனை வருது அப்படின்னால், ஒரு ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னால் அதுக்கு காரணம் ஏதோ ஒரு ஜென்மத்தில் நாம் தெரியாமல் செய்த பாவம். ஆக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நாம் செய்த கர்மங்கள், நாம் செய்த பாவ புண்ணியங்கள் மாத்திரமே தான் காரணம். அப்போ அந்த வகையில் இந்த ஜென்மாவில் யாருக்காவது உடம்புக்கு ஒரு கஷ்டம் வருது, உடம்புல ஒரு வியாதி வருது, உடம்புல ஒரு பிரச்சனை வருதுன்னால் அதுக்கு காரணம் எல்லாருக்கும் தெரிஞ்சது, உடம்புல இந்த உறுப்பு சரியில்லை, அந்த உறுப்பு சரியில்லை, அந்த உறுப்பு வேலை செய்யலைன்னு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கு உண்மையான காரணம் என்னன்னா, பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒரு கர்மத்தின் வினை ஒன்று இருக்கும். அதுதான் இந்த ஜென்மாவில் இந்த கஷ்டத்தை வியாதியை கொடுக்கறது. அதை எப்படி சரி பண்ணுறது? மருந்து மாத்திரை எடுத்துக்கிறோம். இப்போ நாம் உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, கேன்சர் இன்னைக்கு நிறைய அளவில் இருக்கக்கூடிய ஒரு வியாதி கேன்சர். அந்த கேன்சருக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க, பத்து பேருக்கு மருந்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த மருந்து எடுத்துக்கிட்ட பத்து பேரும் குணமாயிடுறாங்களான்னா கிடையாது. மருந்தால் குணம் ஆயிடணும் அப்படின்னு இருந்தால் எத்தனை பேருக்கு குணமாயிருக்கணும்? பத்து பேருக்கும் குணமாயிருக்கும். ஆனால் பத்து பேர் மருந்து எடுத்தாங்கன்னா அதில் ஒரு நாலு பேருக்கு குணமாகும், அந்த மீதி இருக்கிற ஆறு பேருக்கு குணமாகாமல் இருக்கும். இல்லை ஆறு பேருக்கு குணமாகும். இது எதை பொறுத்துனால் மருந்து, டாக்டரை பார்க்கறது, இதெல்லாம் நாம் செய்கிற முயற்சி. ஆனால் இது எல்லாத்த விட முக்கியமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னால் புண்ணிய காரியம். இந்த ஜென்மாவில் நமக்கு ஒரு கஷ்டம் வருது, அது உடம்புல வருது, இல்லை மனசில் வருது, எந்த ரூபத்தில் வந்தாலும் அதுக்கு காரணம் ஏதோ ஒரு ஜென்மாவில் அல்லது இந்த பிறவியில நாம் தெரியாமல் செய்த ஒரு பாவகாரியங்களின் பலன். அந்த பாவகாரியங்கள் குறையும் போது அல்லது அது மறையும் போது தான் நம்மளுடைய கஷ்டமானது, கஷ்டத்துக்கு காரணமானது மறையும். அதை எப்படி அதை குறைக்கிறது இல்லை மறைக்கிறதுனால் அதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது தான் கோவில்கள். நம்ம கோவிலுக்கு போகும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சக்திக்குள்ளே நாம் உள்ளே போகிறோம். ஒரு கோவிலுக்குள்ளே போகும் பொழுது என்ன கிடைக்கும்னா அந்த தெய்வத்தினுடைய அருள், தெய்வத்தினுடைய சாநித்தியம் அந்த இடத்துல நிறைய நிரம்பி இருக்கும். அங்கே எப்படி அந்த சக்தி வருதுன்னால், ஒரு கோவிலில் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும், குறிப்பாக தன்வந்திரி பீடத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தொடர்ந்து என்ன நடந்துட்டு இருக்கு? யாகங்கள் நடந்துகிட்டே இருக்கும். இந்த யாகத்திலிருந்து வெளியே வரக்கூடிய சக்தி இந்த பகுதி முழுக்க அது அப்படியே நிரம்பி இருக்கும். அந்த சக்திக்குள்ள ஒருத்தர் போகும் பொழுது அந்த சக்தியானது ஒருத்தருடைய ஆன்மாவுக்கு மேலே படிஞ்சிருக்கக்கூடிய கர்ம வினைகளை, பாவங்களை என்ன பண்ணும்? போக்கும். ஒரு கோவிலுக்கு அந்த சக்தி உண்டு. இப்போ மல்லிப்பூ செடி இருக்கு, அந்த மல்லிப்பூ செடியில நிறைய மல்லிப்பூ பூத்து இருக்கு. நம்ம தூரத்தில் இருக்கும்போதே நம்ம அந்த வாசனையை உணர்றோம். வாசனையை கண்ணில் பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் வாசனையை உணர முடியும். அதுபோல ஒரு கோவிலுக்குள்ள போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய சக்தியை கண்ணில் பார்க்க முடியாது, ஆனால் அந்த சக்தியை நம்மால உணர முடியும். ஆக ஒரு ஒரு கோவிலும் தெய்வீகமான சக்திகளை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி பெட்டகம். அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவ மாவட்டத்தில் ரொம்ப சிறப்பாக உலகத்தினுடைய சேமத்துக்காக முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தினந்தோறும் யாகம் பூஜைகள் அப்படின்னு தொடர்ந்து இந்த பூமியில செஞ்சு அதன் மூலமா இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய சேவை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் நினைக்கிறது தன்வந்திரி சுவாமி முரளிதர சுவாமி இருக்காங்கன்னா அவங்க ஏதோ வாலாஜாவை சுற்றி இருக்கிற அந்த இடத்துல கோவிலில் பூஜை பண்ணுறாருன்னு. ஆனால் இந்த கோவிலில் நடக்கிற பூஜைகள், இந்த கோவிலில் நடக்கிற யாகங்கள் பல கிலோமீட்டருக்கு அந்த சக்தியை கொண்டு போய் சேர்க்கும். இப்போ ஒரு மல்லிப்பூ செடி இருக்கு, அம்மா முன்னாடி சொன்ன மாதிரி பக்கத்தில் போனால் தான் வாசம் வரும்னு இல்லை, கொஞ்சம் தூரத்தில் இருக்கும் பொழுதே அந்த வாசம் வந்துடும். அதுபோல இந்த கோவிலிருந்து உண்டாகக்கூடிய இந்த தெய்வீகமான சக்திகளானது பல கிலோமீட்டர் தொலைவுக்கு அந்த சக்தியை அது கூட்டிக்கிட்டே இருக்கும். அந்த சக்திக்குள்ளே யாரெல்லாம் வராங்களோ அந்த சக்திக்குள்ளே வரும் பொழுது ஒருத்தருடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய, ஒருத்தருடைய ஆன்மாவில் பதிஞ்சு இருக்கக்கூடிய பாவங்கள் கர்மவினைகள்லாம் போகும். அந்த பாவங்கள் போகும் பொழுது தானா ஆரோக்கியம் சந்தோஷம் உண்டாகும். ஆக ஒரு கோவில்ன்றது தெய்வத்துக்காக இருக்கிறதுன்னு எல்லாரும் நினைக்கிறோம். உண்மையிலேயே ஒரு கோவில்ன்றது நமக்காக இருக்கிறது. தெய்வத்துக்கு தேவையே இல்லை. தெய்வத்துக்கு எதுக்கு தேவை? தெய்வத்துக்கு என்ன குறை இருக்கு? பால் அபிஷேகம் பண்றோம். நாம சொல்றோம், நான் சாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணேன், நான் சுவாமிக்கு யாகம் பண்ணேன். உண்மையிலேயே இந்த பால், நாம் பண்ற பூஜையில சேர்க்கிற பூக்கள், இதெல்லாமே தெய்வம் கொடுக்கறது தானே. ஸோ தெய்வத்துக்கு தேவையே கிடையாது. நமக்காக உருவாக்கப்பட்டது தான் கோவில்கள். அப்படி இந்த கோவில்கள் நிறைய இருந்தாலும் அந்த கோவில்களில் தொடர்ந்து சிறப்பாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் யாகங்கள் பூஜைகள் நடக்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம். அப்படிப்பட்ட அந்த அபூர்வமான நிகழ்வு நம்மளுடைய தன்வந்திரி பீடத்தில் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அது இந்த பகுதிக்கு மாத்திரமில்லை, தமிழ்நாட்டுக்கு மாத்திரமில்லை, இந்த உலகத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பலம். எல்லாரும் நினைக்கிறது யாகம் பண்ணால் ஏதோ அந்த இடத்துக்கு சக்தின்னு கிடையாது. இப்போ ஒரு ஊதுவத்தியை ஏற்றி வைக்கிறோம். அந்த ஊதுவத்தியை ஏற்றி வைக்கும் பொழுது அதிலிருந்து வாசனை அந்த வீட்டுக்குள்ள மட்டுமா இருக்கும்னா கிடையாது. அந்த வீட்டை தாண்டி பக்கத்து வீடு, அதுக்கு பக்கத்து வீடு கூட போகும். அதுபோல ஒரு யாகம் நடக்கும்போது அந்த யாகத்தினுடைய சைத்தன்யம் அல்லது சக்தி அந்த பகுதி முழுக்க போகும்.
அப்படி இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய சேவை, இந்த ஊருக்கு மாத்திரமில்லை, இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய சேவையே நம்மளுடைய முரளிதர சுவாமி அவங்களுடைய பக்கபலமாக இருந்து துறவியாரோட சேர்ந்து அபூர்வமான காரியங்களை நிறைய பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தெரியல, இப்படிப்பட்ட இந்த காரியங்கள் நடக்கணும், இந்த பூமியில நடக்கணும் அப்படின்னா மனிதனுடைய விருப்பத்தால மாத்திரம் நடக்காது, தெய்வத்தினுடைய விருப்பமும் இருந்தால் மாத்திரம்தான் அது நடக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களில், ஒரு சின்ன வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ சிரமம். ஒரு சிலருக்கு கையில காசெல்லாம் கூட இருக்கும், ஆனா இடம் அமையாது. இடம் அமைஞ்சிடும், சரியான மேஸ்திரியோ அல்லது பில்டர்ஸோ கிடைக்க மாட்டாங்க. அப்படியே கிடைச்சாலும் அவங்க நாம நினைக்கிற மாதிரி செய்ய மாட்டாங்க. ஒரு சின்ன வீடு கட்டும் பொழுதே அதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்கணும் பொழுது, இவ்வளவு அழகான, இவ்வளவு நுட்பமான, தெய்வீகமான சக்தி நிறைந்த இந்த கோவில் இந்த பூமியில இருக்குன்னா இது யாரோ மனிதர்கள் ஆசைப்பட்டதால நடக்கிறது இல்லை. யார் ஆசைப்பட்டதால நடக்கிறது? சாட்சாத் தன்வந்திரி பெருமாளே ஆசைப்பட்டதால தான், அவங்க நினைச்சதால தான் இப்படி ஒரு அபூர்வமான காரியம் இந்த இடத்துல நடந்துட்டு. ஸோ அந்த இடத்துல, அந்த ஊர்ல நாம் இருக்கோம், அந்த ஊர்ல நாம பிறந்திருக்கோம், அந்த கோவில்ல நாம போற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குன்றது பெரிய பாக்கியம். இந்த கலியுகத்துல அபூர்வமானது எது அப்படின்னா புண்ணியம் செய்யறதும் புண்ணியம் செய்யறவங்களோட கூட இருக்கிறது தான். அந்த வகையில புண்ணியம் செய்யறதுக்கும் நிறைய புண்ணியம் செஞ்சிட்டு இருக்கிற தன்வந்திரி சுவாமி கூட நீங்க எல்லாரும் இருக்கிறது நீங்க பூர்வ ஜென்மத்துல பண்ண புண்ணியம். சரி, அதனால வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நாம அபூர்வம்னு சொல்லுவோம். அபூர்வம் என்னன்னா அவ்வளவு சுலபத்துல கிடைக்காத விஷயம். அப்படி அபூர்வமான விஷயம் என்னன்னா நம்மளுடைய வாழ்க்கையில தெய்வம் நமக்கு கிடைச்சிருக்கிறது, தன்வந்திரி பீடம் கிடைச்சிருக்கிறது. அதனால இந்த சந்தர்ப்பத்தை நீங்க எல்லாரும் கூட பயன்படுத்திக்கிட்டு, வழக்கமா எங்கேயாவது ஒரு யாகம் நடக்கும் அப்படின்னா அந்த யாகத்துக்கு பின்னாடி எஜமானன்னு சொல்லுவாங்க. அந்த யாகத்துக்கு யார் அந்த பொருளெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஏதோ ஒரு விருப்பம் இருக்கும். அவங்க வீட்டில் ஏதோ ஒரு கல்யாணம் நடக்கணும், அவங்களுக்கு செல்வம் வேணும், குழந்தைகள் உண்டாகணும் இப்படின்னு. ஆனால் இங்கே தன்வந்திரி பீடத்தில் நடக்கிற யாகங்களுக்கு பின்னாடி என்ன விருப்பம், யாருக்காக நடக்கிறதுன்னு பார்த்தோம்னா, யாருக்காக நடக்கிறது? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்ன்றதுக்காக.
இது தனிப்பட்ட ஒருத்தருக்காக இங்கே பூஜை நடக்கிறது இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் ஆனந்தமாக இருக்கணும்ன்றதுக்காக. அதனாலே இந்த கோவில் இது ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்ச பாக்கியம். கோவிலுக்கு உள்ளே போகும் பொழுதே அந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற அந்த சக்தி, ஒரு கோவிலுக்கு எப்படி சக்தி வருதுன்னால் அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளாலே, படிக்கக்கூடிய மந்திரங்களாலே. மந்திரம், வார்த்தை, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் நாம் பேசிக்கிட்டே இருப்போம். வார்த்தை கோவிலில் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கு பேர் என்ன? மந்திரம். இந்த மந்திரத்துக்கும் வார்த்தைக்கும் வித்தியாசம் என்னன்னா, நம்ம சாதாரணமாக பேசும் பொழுது அந்த வார்த்தைகள்லேருந்து சப்தம் மாத்திரம் வெளியே வரும். மந்திரங்களை சொல்லும் பொழுது சப்தம் வரும், சப்தத்தோட கூட சக்தி வெளிவரும். எந்த ஒரு சொல் அல்லது வார்த்தை அல்லது அக்ஷரத்துக்கு, எழுத்துக்கு தெய்வ சக்தியை உண்டாக்கக்கூடிய தன்மை இருக்கோ அதைத்தான் என்னன்னு சொல்கிறோம், மந்திரம்னு சொல்கிறோம். ஆக மந்திரம்ன்றது தெய்வீகமான சக்திகளை உருவாக்கக்கூடிய வார்த்தைகள். அப்படிப்பட்ட அந்த மந்திரங்களை காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் இங்கே தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கிறதால இந்த இடம் முழுக்க அந்த சக்தியால் நிரம்பி இருக்கும். அந்த சக்திக்குள்ள ஒருத்தர் போகும் பொழுது, நாம் அந்த சக்தியை சுவாசிக்கும் பொழுது அந்த சக்தியானது நம்ம உடம்புக்குள்ளே போயிட்டு ஆத்மாவை சுத்தம் பண்ணி, மனசை சுத்தம் பண்ணி, அமைதியை தந்து, ஆனந்தத்தை தந்து, சந்தோஷத்தை கொடுக்கும். இதுதான் கோவிலினுடைய விசேஷம். அத்தனை பக்தர்களும் அதோட கூட சகல லோகத்தில் இருக்கிற சகல ஜீவனும் அம்மாவோட அருளோட ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசீர்வதிக்கும்.